எாவது சுதந்திர தினம் சொல்லப்படுகிறது தமிழர்களை பொறுத்தவரையிலே இந்த நாள் நாள் இந்த தீவிர அடிமைகள் சிங்களனவர்களிடம் அடிமைகளாக்கப்பட்டு எழுபத்தி எட்டு வருடங்கள் நிறைவடைந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே பிரித்தானியர்கள் இலங்கை தீவை விட்டு வெளியேறுகின்ற பொழுது தமிழர்களுடைய ஆட்சியுரிமையை தமிழர்களுடைய தேசத்தினுடைய உடமையை தமிழர்களிடம் உள்ள கையளிக்காமல் இந்த தீவிலே எண்ணிக்கை பெரும்பான்மையாக இருந்த சிங்களவர்களிடம் இந்த முழு நாட்டையும் ஆள்வதற்கான அதிகாரத்தை சென்ற காரணத்தினாலே பெரும்பான்மையினர் சிங்களவர்கள் அதிக ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறையை சட்டபூர்வமாக முன்னெடுத்து தமிழர் தேசத்தை அழித்து இல்லாமல் ஆற்றுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் முன்னறிந்த அரசாங்கத்தை விட தமிழர்களுடைய தேசத்தை அளிக்கின்ற செயல்பாடுகளையும் தமிழர்களை படுகொலை செய்கின்ற செயல்பாடுகளையும் தீவிரப்படுத்தி இருந்தார்களே தவிர யாரும் தமிழர்களை அரவணைத்து தமிழர்களுடைய உரிமைகளை அங்கீகரித்து தமிழர்களோடு சேர்ந்து இந்த தீவை கட்டியிருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கவில்லை அந்த வரிசையிலே தமிழர்கள் மீதான முள்ளிவாய்க்கால் இனப்படுகிறது என்பது ஒரு உச்சத்தை எட்டியிருந்தாலும் கூட அதற்கு பின்னரான இந்த பதினாறு ஆண்டுகளிலும் யுத்தம் இல்லாமலே தமிழர்களுடைய தேசத்தை இல்லாமல் கிடைத்து அளிக்கின்ற செயல்பாடுகள் அதற்கு பின்னர் வந்த ஆட்சியாளர்களாலும் சுழற்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது தற்பொழுது பதவியில் இருக்கின்ற அனுரகுமாரதி திசாநாயக்காவும் ஒரு மிக கொடூரமான இனவாத போக்கைத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார் அவருடைய ஆட்சியிலும் வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய தேசத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களும் திட்டமிட்ட பௌத்தமயமாக்கல்களும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அபிவிருத்தி என்ற போர்வையிலும் சிங்கள மயமாக்கல்கள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது அது அம்பாறை மட்டக்களப்பு திருவண்ணமலை வவுனியா மன்னர் முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் என்று கிளிநொச்சி என்று சகல மாவட்டங்களிலும் அந்த ஆக்கிரமிப்பு செயல்பாடுகள் பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் அனு அரசாங்கத்தினாலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது பதவிக்கு வருகின்ற பொழுது சொன்னார் அனுராகமாரதிக்கு வருகின்றார் இனவாதமாக செயல்பட்டன அவ்வாறு செயற்பட்ட காரணத்தினால் தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் தமிழர்கள் இனவாத தலைவர்களுக்கு பின்னால் சென்றார்கள் தாங்கள் இனவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம் என்றெல்லாம் வாய் வெளியே தமிழர்களை ஏமாக்குகின்ற பதப்பு வார்த்தைகளை கூறினார் ஆனால் அவர் பதவிக்கு வந்த பிற்பாடு அவர் தமிழர்களுடைய தமிழர்களுக்கு எதிரான விதமாக செயற்பாடுகளை எந்த ஒரு இடத்திலும் நிறுத்தவில்லை உதாரணமாக கையூட்டி எடுத்துக்கொண்டால் அது முழுதாக பட்டவர்த்தனமாக தமிழர் தனிநபர்களுக்கு தனியார்களுக்கு சொந்தமான தமிழர்களுக்கு சொந்தமான உறுதிக்காணிகள் என்பது நன்கு தெரிந்திருந்தும் கூட இன்று அதை அவர் பதவிக்கு வந்து இரண்டு ஆண்டுகளை எட்டுகின்ற நிலைமையில் இன்று வரை அந்த காணிகளை விடுவிப்பதற்கு என்று நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை மாறாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய போலீசாரை பல நூற்றுக்கணக்கானவர்களை தினமும் அந்த விசாரையிலே சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற பிக்குவை பாதுகாப்பதற்கும் இராணுவ மற்றும் போலீஸ் இயந்திரங்கள் அந்த சட்டவிரோத விகாரைக்கான பல்வேறுபட்ட வளங்களை விநியோகிப்பதற்கும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் கடந்த தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்தில் உரையாற்றுகின்ற பொழுது கையிட்டு போராடுகிறவர்கள் காணி உரிமை அந்தவர்களும் போராடுகிறார்கள் அவர்கள் பற்றிய விசாரணைகளை செய்வதற்காக உளவுத்துறையினருக்கு தான் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லியிருப்பதன் மூலமாக தமிழர்களை அச்சுறுத்தி ஒரு ஜனநாயக ரீதியாக உரிமை கொடுக்கின்றவர்களுடைய குரல் வழியை நசுக்கின்ற நேரடி கட்டளையை வழங்குகின்ற ஒருவராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரின் கீழ் இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் இவ்வளவு கொடூரமாக தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையை பிரியோகித்தார்கள் என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் அவருடைய பாராளுமன்றத்திலே நாங்கள் கடுமையாக எதிர்ப்பை வெளியிட்டு இந்த கியூலோயா திட்டம் அந்த திட்டத்திற்கு இப்பொழுது இரண்டாயிரம் கோடி ஒதுக்கி அந்த திட்டத்தை மீள நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் ஆரம்பித்திருக்கின்றார் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அந்த விரவு செலவு திட்டத்திலே தான் இந்த இரண்டாயிரம் கோடியை அனுரவகுமாரிநாயக்கர் ஒதுக்கி இருக்கின்றார் மலையாட்டு பகுதியிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களில் இருந்து எண்பத்தி நாலாம் ஆண்டு பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட தமிழர்களுடைய நிலங்களிலே சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க கொடுப்பதற்காக விவசாய நிச்சயிக்கான காணிகள் மற்றும் ஏனைய மிரக்கரிக்கையைக்கான காணிகள் காடழித்து அதை அபிவிருத்தி செய்து அந்த காணிகளை வழங்குவதோடு அந்த காணிகளுக்கு தேவையான நெல்வேல்களுக்கு தேவையான நீர்ப்பாசனத்தை வழங்குவதற்காக இந்த கிளோயா என்கின்ற நீர்ப்பாசன திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது மஹிந்த ராஜபக்ச உருவாக்கிய திட்டமாக இருந்தாலும் இடையிலே எதிர்ப்பு காரணமாக அந்த விடயங்கள் தணிக்கப்பட்டிருந்தன அல்லது கைவிடப்பட்டிருந்த ஒரு நிலையிலே இன்று அனுரக் பாரத அந்த மஹிந்த ராஜபக்ச கோட்டாபய ராஜபக்ச ரணில் விக்ரமரசிங்க போன்றவர்கள் முன்னெடுத்த அந்த இனவாத வேலைத்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அந்த இனவறை மனநிலைக்கும் இடையே எந்த வேறுபாடுகளும் கிடையாது அந்த வகையிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கும்பரப்பு பிரதேசத்திலே கிட்டத்தட்ட ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு முப்பத்தி ரெண்டு விவகாரங்கள் அமைக்கப்படுகிறது இருபத்தெட்டுக்கும் அதிகமான சைவ வளமை வாய்ந்த ஆலயங்கள் அளிக்கப்பட்டு அந்த பௌத்த விகாரிகள் அமைக்கப்படுகிறது அந்த வேலை தின் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது மயிலத்தமடு மாத விலையிலே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கர் தமிழர்களுடைய மேய்ச்சல் தரம் நெய்யகப்படுத்தப்பட்டு அங்கே சிந்தழவர்கள் ஆட்சிகள் செலுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதிலே உடங்குல நிலம் கூட தமிழர்களுக்காக விரிவிக்கப்படவில்லை அம்மாறையிலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது அவ்வாறு இவ்வாறு தொடர்ந்து ஏனைய தலைவர்களை போன்ற செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற அணுர இனவாதத்துக்கு இடமில்லை மதவாதத்துக்கு இடமில்லை என்று சர்வதேச சமூகத்தையும் தமிழர்களையும் மேமாட்டி தொடர்ந்து தன்னுடைய இனவாத நிகழ்ச்சிகளை கொண்டு செல்கின்றார் ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை எங்கள் நாங்கள் வாழ முடியாது எங்களுடைய மக்களுடைய சகல உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே எழுபத்தைந்து எழுபத்தெட்டு வருடங்களாக எங்களை அடக்கி ஒழிக்கொண்டிருக்கிற ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் தமிழர்கள் எழுபத்தெட்டு ஆண்டுகளாக ஒட்டியாட்சி ஒழிக்கப்பட்டு சமசி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற பொழுது இந்த அனுரகுமாரம் இனவாதம் இல்லை என்று சொல்லுகிற அதே இனவாதம் உள்ள ஒரு பெரும்பான்மை கையிலே அதிகாரத்தை கொடுக்கிற கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு அதனை நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம் அந்த முயற்சியை நன்மையாக கண்டிக்கிறோம் தமிழர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு இந்த ஒட்டையாட்சியை நிராகரித்து ஏக்கியராட்சிய வரவை நிராகரித்து தமிழர்களுடைய தேச முதலமைச்சர் உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்திய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்காக நாங்கள் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் அந்த அரசியலமைப்பு என்று கொண்டு வரப்பட்டு எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்படுகிறதோ அன்றுதான் எங்களுடைய ஒரு சுதந்திர நாளாக அமைய முடியும் அதுவரையில் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திரத்தை தமிழர்கள் தொடர்ந்து புறக்கணிப்பார்கள் இந்த இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் இந்த சுதந்திரத்துக்கு எதிராக திருவோணமலை நகரத்திலே மணிக்கூட்டு கொடியை சிங்கக்கொடியை தமிழர்களை அடிமைப்படுத்துகிற சிங்கக்கொடியை இறக்கி கருப்பு கொடியை கட்டியதால் சுட்டுக் கொல்லப்பட்ட திருமலை நடராஜனண்ணன் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறோம் அவருடைய லட்சியமும் அவருக்கு பின்னர் உயிர் கொடுத்த தியாகிகளது லட்சியங்கள் இந்த மாவீரர்களுடைய ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய லட்சியங்கள் நினவாக வேண்டுமாக இருந்தால் உயிர் கொடுத்த லட்சக்கணக்கான மக்களுடைய தியாகங்கள் நினைவாக வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் எழுபத்தெட்டு ஆண்டுகளாக தமிழர்களுடைய போராட்டம் ஒட்டியாட்சிக்கு எதிரானது தமிழர்களுடைய தேச அங்கீகாரத்துக்கானது அந்த தேச அங்கீகாரத்தை பெறுவதுதான் நாங்கள் செய்யக்கூடிய பிராயச்சித்தமாக இருக்க முடியும் அந்த கரிநாளிலே நாங்கள் அந்த லட்சியத்தில் போராடுவோம் என்று நாங்கள் உறுதி எடுத்துக்கொள்வோம் நன்றி